Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அப்போ அவ்வளோ நெருங்கிற நட்பு நாடுகளாக இருந்தவங்க ஒரு புள்ளியில் வந்து எதிரியாக மாறுறாங்க. எப்போ அப்படின்னா 1979 இப்போ இருக்கிற தலைவர் ali khamenei இவங்களோட தலைமையில் வரும்போது இஸ்ரேலை வந்து ஒரு குட்டி சைத்தான் அப்படின்னு அவர் வர்ணிக்கிறாரு. அது வந்து ஒரு பகை நாடாக அறிவிக்கிறார். ஒரு ஆய்வறிக்கை, இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ஸ் ரிலேட்டடான ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, அன்னைக்கு தொடங்கின யுத்தத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த இஸ்ரேலோட எதிரி நாடுகள், அவங்களுக்கு சுற்றி இருக்கிற நாடுகளோடு அவங்க போட்ட சண்டையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொல்லப்பட்டவங்க 6,80,000 பேர்.
இஸ்ரேலியர்கள் தரப்புல இருந்து சொல்ற விஷயம் வந்து, இந்த விஷயத்தை நாங்கள் செய்யலை அப்படின்னா எங்களோட இருப்பே இல்லாமல் போயிடும் அப்படின்றது தான் அவங்க வந்து சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் பொதுவெளியில சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அது வந்து சொல்லும்போது அது ஒரு நியாயமாக படலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
அன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்திலிருந்து 48 இதுதான் உன் நிலம்னு கொடுக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பை விரிவுபடுத்திக்கிட்டே போயிருக்காங்க.
அதாவது ஆக்கிரமிப்பு,
6 நாள் அது ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம், விரிவுபடுத்துறதுன்னு சொல்லலாம். அவங்க வந்து தேர் அன் அக்ரஸிவ் நேஷன் அப்படிங்கிறத அவங்க பல தடவை நிறுவியிருக்காங்க.
குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து நமக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் நாடாக இருக்கும் அப்படின்னு அவங்க உணர்ந்த தருணம் இந்த 79 நடந்த இஸ்லாமிய புரட்சி மட்டும்தானா?
இஸ்ரேல் வந்து ஈரானை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் ஈரான் வந்து இஸ்ரேலை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கக்கூடாதுங்கிற இன்னொரு பார்வையும் இருக்குது. ஏன்னா ali khamenei வந்ததுக்கு அப்புறமா அவங்க இந்த தலைவர்கள் எடுத்துகிட்டு வந்த சித்தாந்தம் இருக்குல்ல, இந்த சித்தாந்தத்தின்படி அவங்க நாட்டை அவங்க ஆசைப்படுற மாதிரி அமைச்சிக்கவே விடலை அப்படிங்கிறது தான் இவங்க தரப்பு வாதம்.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பல்துறை வல்லுநர் மரியாதைக்குரிய ashok rajan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம். மின்னம்பலம் நேயர்களுக்கும் சக மனிதர்களுக்கும் அசோக் ராஜனின் அன்பு வணக்கங்கள்.
சமீபத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு 12 நாள் போர் அப்படின்றது நடைபெற்றது. எங்கேயோ சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய சாமானிய மக்கள் வரைக்குமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்குது. அதனால தான் நிறைய இது சம்பந்தமான விவாதங்கள் அப்படின்றது நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இந்த ஒரு போர் அப்படின்றது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இதற்கு பின்னாடி என்ன விதமான அரசியல் பொருளாதாரம் இருக்கு, சாமானிய மக்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஈரான் இஸ்ரேல் போருங்கிறது வந்து அந்த பகுதியில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் பிற நாடுகளுக்கு இடையில இருக்கிற யுத்தம் மாதிரியான ஒரு யுத்தமாக தான் பார்க்கணும். இந்த யுத்தத்துக்கு பின்னாடி ஈரானில் இருக்கிற பொருளாதாரம், அவங்கள்ட்ட இருக்கிற எண்ணெய் வளம், அவங்கள்ட்ட இருக்கிற ரேர் எர்த் மினரல்ஸ்னு சொல்லக்கூடிய தாதுக்கள், இதெல்லாம் வந்து யாருக்கு வேணும் அப்படிங்கிறதும் அதில் இருக்கிற பணம் யாருக்கு வேணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை காரணம். அந்த தலைவர்களை வந்து தன் நாட்டுக்காக போராடுறதா சொன்னாலும் அதை யார் எடுத்துக்கிறது அப்படிங்கிறத குறி வச்சு தான் இந்த போரோட நகர்வுகள் எல்லாமே இருக்குங்க.
அது ரெண்டு பக்கத்துலேயும் நம்ம எடுத்துக்கலாம்.
ரெண்டு எந்த தரப்பையுமே நியாயப்படுத்த முடியாது. இங்கே எப்படி இதை மக்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இரு தலைவர்களுக்கும் அவங்களுக்கான தனிப்பட்ட அஜெண்டா, அவங்களோட குறிக்கோள்கள் இருக்குது. மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைஞ்சு நம்மளோட குறிக்கோள் என்னங்கிறத புரிஞ்சு நடந்துக்கணும். இதில் வந்து அந்த ஈரானியர்களும் சரி இஸ்ரேலியர்களும் சரி அந்த தலைவர்கள் சொல்கிறத அப்படியே கேட்டு நம்ம நாட்டுக்காக நம்ம போராடுறோம் அப்படின்னு நினைக்கிறத ஒரு நிமிஷம் நிறுத்திட்டு எதுக்காக இந்த போர் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு ரெண்டு தரப்பில் இருக்கிற தவறுகளையும் புரிஞ்சு ஒரு தனி மனிதனாக ஒரு சாமானியனாக நம்மளை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை ஓட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்போ இதுக்கு பின்னாடி என்ன வரலாற்று பின்னாடி இருக்கு சார்? குறிப்பாக இந்த ரெண்டு பேருக்கான மோதல் அப்படின்றது வந்து திடீர்னு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லை. அப்போ என்ன வரலாற்று பின்னணி அடிப்படையில் இந்த ஒரு மோதல் அப்படின்றது நடைபெறுது?
நம்ம முதல்ல ஈரான்லேருந்து பார்ப்போம். ஈரான் வந்து நீண்ட வரலாறு கொண்ட ஒரு தேசம். அது பெர்ஷிய பேரரசுன்னு இந்த உலகத்தில் முதல் பேரரசை நிறுவன ஒரு மண்ணு தான் வந்து ஈரான். பெர்ஷிய பேரரசுக்கு அப்புறமா ரோமானிய பேரரசர்கள் உள்ளே வந்தது, அரேபிய மன்னர்கள் உள்ளே வந்ததுன்னு தொடர்ந்து போரையும் அதனால கலாச்சார மாற்றத்தையும் சந்திச்சுட்டு வந்த ஒரு தேசம்தான். அவங்க கிட்ட பெரிய மாற்றம் எப்போ நடந்தது அப்படின்னா 1979 நடந்த மன்னராட்சியோட முடிவு, அதுலேருந்து தான் அவங்க வரலாறு நம்ம பார்க்கணும். இப்போ சமகாலத்துக்கு அது ரொம்பவுமே சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பஹ்லவி மன்னர்கள் அவங்களுடைய கடைசி மன்னரான ஷா பல்லவி அப்படிங்கிறவர் 1979 தன்னுடைய ஆட்சியை நிறைவு செஞ்சு அவர் அந்த நாட்டை விட்டு எக்ஸைல் ஆகிறார், வெளியில் போயிடுறார். அவர் போனதுக்கப்புறமா கோமேனி அப்படிங்கிற ஒரு தலைமையில் இருந்த ஒரு புரட்சி படை, ali khamenei இப்போ இருக்கார் இல்லையா, அந்த தேசத்தின் உயர்ந்த தலைவர், அவருடைய அந்த சித்தாந்தம் சார்ந்த இந்த நபர்கள் இவங்க எல்லாரும் தலைவர்களாக உள்ளே வராங்க. இவங்க வரத்துக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம சொன்னால் எல்லாரும் நம்புவாங்களான்னு கூட தெரில, இஸ்ரேலும் ஈரானும் ரொம்ப நெருங்கிய நட்பு நாடுகள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பொருளாதாரத்தில் அவ்வளோ உதவிகள் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா, உன் எண்ணெயை நீ எனக்கு கொடு, என் தொழில்நுட்பத்தை நீ எடுத்துக்க அப்படின்னு இஸ்ரேலும் ஈரானும் அவ்வளோ நட்பாக இருந்திருக்காங்க. ஈரானில் இருக்கிற எண்ணெய் வளத்தை வச்சு தான் இஸ்ரேல் இயங்கிட்டு இருந்தது. இஸ்ரேலில் இருக்க தொழில்நுட்பத்தை வச்சு தான் ஈரான் பொருளாதாரத்தில் 11% வரைக்கும் ஜிடிபி குரோத்தெல்லாம் அச்சீவ் பண்ணுச்சு. அப்போ அவ்வளோ நெருங்கிற நட்பு நாடுகளாக இருந்தவங்க ஒரு புள்ளியில் வந்து எதிரியாக மாறுறாங்க. எப்போ அப்படின்னா 1979 இப்போ இருக்கிற தலைவர் அலி காமினி இவங்களோட தலைமையில் வரும்போது இஸ்ரேலை வந்து ஒரு குட்டி சைத்தான் அப்படின்னு அவர் வர்ணிக்கிறாரு. அது வந்து ஒரு பகை நாடாக அறிவிக்கிறார். அவர் இஸ்ரேலை வந்து குட்டி சைத்தான்னு சொல்லும்போதே பெரிய சைத்தான் யாருன்னு எல்லாருக்கும் அந்த புரிதல் வந்திருக்கும். அமெரிக்காவை தான் அவர் குறிப்பிடுறார், நேரடியாக சொல்லாமல் அன்னைக்கு காலத்தில் அப்படி சொல்கிறார். அப்போ அவங்க சரித்திரம் இங்கேருந்து தான் தொடங்குது. இதே மாதிரி இப்போ நம்ம இஸ்ரேலுக்கு வந்தோம் அப்படின்னா 1948 ஐநா உடன்படிக்கையின் கீழ் பிரிட்டன் அரசாங்கத்தால் அவங்களுக்கு வந்து ஒரு தனி தேசமாக கொடுக்கப்படுது. பாலஸ்தீன் மண் வந்து இரண்டாக பிரிக்கப்பட்டு இஸ்ரேலியர்கள் யூதர்களுக்கு ஒரு மண்ணும், பாலஸ்தீன பூர்வ குடிமக்களுக்கும் அங்கே இருக்க ட்ரைபல்ஸ் அவங்களுக்கும் ஒரு மண்ணும் கொடுக்குறாங்க.
இந்த இரு தேசமாக பிரிகிற அன்னைக்கு தொடங்கின யுத்தம் இன்னைக்கு வரைக்கும் அந்த யுத்தம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ஆய்வறிக்கை, இந்த மாதிரி கான்ஃப்ளிக்ஸ் ரிலேட்டடான ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, அன்னைக்கு தொடங்கின யுத்தத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த இஸ்ரேலோட எதிரி நாடுகள், அவங்களுக்கு சுற்றி இருக்கிற நாடுகளோடு அவங்க போட்ட சண்டையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொல்லப்பட்டவங்க 6,80,000 பேர். இது கணக்கில் வந்தது. இவ்வளோ மனித உயிர்களை பலியெடுத்து இன்னமும் அந்த மத்திய கிழக்காசிய பகுதியில் தொடர்ந்து இந்த சரித்திர பகைன்றது இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ஓகே, இப்போ இந்த ஒரு குறிப்பாக வந்து இஸ்ரேல் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு போர் வெறியோடு இருக்கிறதுக்கான காரணம் வந்து அவர்களுடைய அந்த நிலத்தை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாமா?
அதை நிச்சயமாக அப்படி பார்க்க முடியாதுங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து ஒரு
இதை ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, இஸ்ரேலியர்கள் தரப்புல இருந்து சொல்ற விஷயம் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் செய்யலை அப்படின்னா எங்களோட இருப்பே இல்லாமல் போயிடும் அப்படின்றது தான் அவங்க வந்து சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் பொது வெளியில சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
அது வந்து சொல்லும்போது அது ஒரு நியாயமாக படலாம். ஏன்னா சரித்திரத்தில் அவங்களுக்கு 2 தடவை இந்த நிகழ்வு நடந்திருக்கு. சாலமன் மன்னர் ஆட்சி காலத்தில் வந்து ஒரு தடவை பாபிலோனியன் கிங்டம் வந்து அவங்களுடைய அரசாங்கத்தை ஃபுல்லாக கைப்பற்றி அவங்க தேசத்தை எரிச்சாங்க. அவங்களுடைய முதல் கோவிலை இடித்து தரைமட்டமாக்குனாங்க. அதுக்கப்புறம் டேவிட்ன்ற மன்னர் ஆட்சி பண்ணார். அதுக்கப்புறம் இரண்டாம் கோயில்னு ஒன்று கட்டினாங்க. அந்த கோயிலும் இடிக்கப்பட்டுச்சு. அவங்களுக்கு சரித்திரத்தில் அந்த மாதிரி நிலமில்லாத நாடோடிகளாக இருந்த காலம்னு ஒன்று அவங்களுக்கு இருந்தது. பெரும்பாலும் ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தகர்களாக, தொழில் முனைவோராக, அதிகார மையத்துக்கு ரொம்பவுமே நெருங்கின வட்டாரத்தில் இருந்த நபர்களாக அவங்க இருந்திருக்காங்க. தனக்குன்னு ஒரு நிலம் வேணும் அப்படிங்கிறத ரொம்ப சாதுரியமாக உலகப்போர் உச்சத்தில் இருந்த நேரத்தில் பிரிட்டன் அரசாங்கத்தோட ஒரு உடன்படிக்கை ஏற்படுத்திக்கிட்டு அந்த பிரிட்டன் அரசாங்கத்தின் வெற்றியை பயன்படுத்தி அந்த நிலத்தை கைப்பற்றினாங்க. அது எல்லாமே சரி, அவங்க பார்வையில் அது வரைக்கும். ஆனால் அவங்க அதோட நிற்கலை. அன்னைக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்திலிருந்து 48ல் இதுதான் உன் நிலம்னு கொடுக்கப்பட்ட அந்த நிலப்பரப்பை விரிவுபடுத்திக்கிட்டே போயிருக்காங்க.
அதாவது ஆக்கிரமிப்பு.
6 நாள் அது ஆக்கிரமிப்புன்னு சொல்லலாம், விரிவுபடுத்துறதுன்னு சொல்லலாம். அவங்க வந்து தேர் அன் அக்ரஸிவ் நேஷன் அப்படிங்கிறத அவங்க பல தடவை நிறுவியிருக்காங்க. சரித்திரத்தில் அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது. 6 நாள் போராக இருக்கட்டும், இல்லை அதுக்கப்புறம் சிரியா கூட அவங்க நடத்தின போராக இருக்கட்டும், இல்லை ஈஜிப்டு கூட நடத்தின போராக இருக்கட்டும், இந்த எல்லா போர்களுமே முடியும் போது அவங்களோட எல்லைக்கல்லை தூக்கி தூர வச்சுருக்காங்க. அப்போ இது வந்து தன்னோட இருப்பை தக்க வச்சுக்கிற ஒருத்தர் செய்கிற வேலையாக நம்ம இதை பார்க்க முடியாது. அவங்க வந்து தன்னுடைய பவுண்டரியை வந்து விரிவுபடுத்துகிற ஒரு நோக்கம் கொண்ட ஒரு தேசமாக தான் பார்க்கணும்.
ஓகே, குறிப்பாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து நமக்கு வந்து ஒரு அச்சுறுத்தல் நாடாக இருக்கும் அப்படின்னு அவங்க உணர்ந்த தருணம் இந்த 79 நடந்த இஸ்லாமிய புரட்சி மட்டும்தானா?
ஓகே, சாமானியரோட பார்வையிலே நம்ம பார்ப்போம். பொது அரசியலில் 2 தரப்பு நியாயத்தையும் சொல்லுவாங்க. ஒரு சாமானியருக்கு இஸ்ரேல் வந்து ஈரானை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஏன் ஈரான் வந்து இஸ்ரேலை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்கக்கூடாதுங்கிற இன்னொரு பார்வையும் இருக்குது. ஏன்னா ஈரான் கிட்ட இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு முழுமையான செறிவூட்டப்பட்ட அணு உலையோ இல்லை அணு ஆயுதமோ இருக்குன்னு நிறுவப்படல. இருக்குன்ற சந்தேகத்தின் பேரில் தான் வந்து எல்லா செய்தியும் வெளியில் வந்துட்டுருக்கு. ஆனால் இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்றது நிறுவப்பட்டிருக்கு, அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்றது நிறுவப்பட்டிருக்கு. அப்போ நியாயமாக பார்த்தா ஈரானுக்கு தானே அதிகமான பயம் இருந்திருக்கணும், ஏன் இஸ்ரேலுக்கு வரணும்? அந்த கேள்வி இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கு.
அவங்க தயாரிச்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இப்போ இந்த சமீபத்திய தாக்குதலுக்கான ஒரு காரணமாக அவங்க சொல்றது இஸ்ரேல்.
ஓகே, நம்ம வந்து எல்லா உரிமையும் சமமாக பார்க்கணும் அப்படின்னா அவங்க தயாரித்தா என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வியும் நம்ம முன்வைக்கணும். ஏன்னா இஸ்ரேல் வச்சிருக்கும் போது ஈரான் வச்சுக்க கூடாது அப்படிங்கிற பார்வை வந்து சரியான பார்வையாக இருக்க முடியாது. ஒன்று வாங்க எல்லாருமா போய் நம்மள்ட்ட இருக்க அணு ஆயுதத்தை அழிச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரணும். அதை ஐநா சபை மாதிரி அமைப்புகள் முன்னெடுத்து அதை செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்தில் வச்சுக்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். இப்போ அமெரிக்காவில் சாமானியர்களுக்கு துப்பாக்கி ஏந்திர உரிமை இருக்குது. அதை வந்து அவங்க பாதுகாப்பாக நினைக்கிறாங்க. அது அவங்களோட கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு கொடுத்துருக்க ரைட், உரிமை, அடிப்படை உரிமை. அதை மாதிரி ஒருத்தருக்கு ஒரு உரிமை இருக்குன்னா அதே உரிமை இன்னொருத்தருக்கும் இருக்கலாம். இதை சொல்லும் போதே எல்லாரும் என்ன எதிர்வாதத்தை வைப்பாங்க அப்படின்னா, தீவிரவாதிகள் கைக்கு போயிடும், இவங்க தீவிரவாதத்துக்கு ஃபண்ட் பண்ணியிருக்காங்க, இங்கே தீவிரவாதிகளோட நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை அப்படி எடுத்துக்க முடியாது. ஒரு அரசாங்கம் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு அணு உலையை நிறுவி அணுகுண்டை செஞ்சு உலக எதிர்ப்பை மீறி செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவைன்னா அவங்களால தீவிரவாதிகள்ட்டேருந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறதும் அதுக்குள்ளேயே அடக்கம். ஸோ அதனால் இதை மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி நீ வச்சுக்க கூடாது அப்படின்னு ஒருத்தரை சொல்கிறது வந்து வஞ்சிக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஆனால் இப்போது ஈரான் மேலே வந்து இஸ்ரேல் நடத்துறதுக்கான இன்னொரு நியாயமான காரணம் அவங்க தரப்பில் சொல்கிறது வந்து ப்ராக்சிஸுக்கு வந்து அதிகமான ஒரு ஆயுதத்தை வந்து ஈரான் தான் சப்ளை பண்ணுறாங்க. அது லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும், இல்லை ஹமாஸ்காக இருக்கட்டும், இல்லை வந்து ஏமனில் இருக்கிற ஹவுத்திகளாக இருக்கட்டும். ஸோ இது ஒரு நியாயமான காரணமாக இஸ்ரேலுக்கு இல்லையா?
வெளித்தோட்டத்துக்கு அது நியாயமான காரணம் தான். பட் அதுக்கு உள்ளே போய் நம்ம பார்க்கணும் ஒரு ஸ்டெப்பு. ஒருத்தர் ஏன் அதை பண்ணுறாங்க, ஒரு ப்ராப்ளத்தோட ரூட் காஸ்ட்லேருந்து நம்ம அதை அனலைஸ் பண்ணலாம். அவங்க ஏன் அதை பண்ணுறாங்கன்னா அவங்களால சமபலத்தோட போரிட்டு தான் உரிமையை காப்பாற்றிக்க முடியல. அப்போ ஒரு போர்க்களத்தில் சமபலம் பொருந்திய ரெண்டு பேர் சண்டை போடும்போது அது அந்த லெவலில் முடிஞ்சிடும், போர்க்களத்தோட முடிஞ்சிடும். பலகீனமாக இருக்க ஒருத்தரை தாக்கும்போது அவங்களால முடிஞ்ச வேறு வழிகளில் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இது இருக்குது. எல்லா தீவிரவாத தாக்குதலையும் நம்ம நியாயப்படுத்த முடியாது. பொதுமக்களோட உயிரை எடுக்கிறதுக்கு யாருமே எந்த தரப்புமே அதுக்கான ஆதரவை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, என்னோட உரிமையை காப்பாற்றிக்க எனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு என்னை வந்து ஒரு நிர்பந்திக்கிற சூழ்நிலை கொண்டு போகும்போது நான் என்ன வழி அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். இது வந்து ஒரு மனித இயல்பு. என்னோட பார்வையில் ஈரான் அந்த சூழ்நிலையில் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா பல்லவி மன்னர்கள் ஆட்சி காலத்தில் அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சதுக்கு காரணம் மேலை நாடுகளோட அவங்களுக்கு இருந்த நெருக்கமும் அவங்க வந்து இந்த முற்போக்கான எழுச்சியான விஷயங்களை அவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததும். ஆனால் அதுக்கப்புறமா ali khamenei வந்ததுக்கு அப்புறமா அவங்க இந்த தலைவர்கள் எடுத்துகிட்டு வந்த சித்தாந்தம் இருக்குல்ல, இந்த சித்தாந்தத்தின்படி அவங்க நாட்டை அவங்க ஆசைப்படுற மாதிரி அமைச்சிக்கவே விடலை அப்படிங்கிறது தான் இவங்க தரப்பு வாதம். அப்போ என் வீட்டை எப்படி வச்சுக்கணுங்கிற முடிவை நான் தான் எடுப்பேன். அப்போ என் வீட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் வருதுன்னா அதை உட்காந்து பேசணும் மொழி, அதுக்காக என் வீட்டுக்குள்ளே இருக்கவங்களை வந்து கொல்லக்கூடாது அப்படிங்கிறது இவங்களோட வாதமாக இருக்குது.
அதே மாதிரி இப்போது இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட்லேயுமே ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்களில் ஃபேமஸ் ஆச்சு. பெஞ்சமின் நெத்தன்யாகு 1990ஆம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்குமே வந்து தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே வராரு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு போரில் வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய ரோல் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்குது முக்கியமாக?
ஓகே, பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து ஒரு ப்ரோ ரைட் திங்கர். அவர் வடதுசாரி சிந்தனையை ரொம்ப முழுமையாக நம்புகிறவர். அவர் வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே இஸ்ரேல் வந்து ஒரு ஹைப்பர் கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற முன்னெடுப்பை கொண்டு போனவர். ரொம்ப ஓப்பனாக பேசுவார். நான் இப்படி தான் செய்வேன், நான் வந்து அலி காமேனியை அவங்க ஊரில் வச்சு கொல்லுவேன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பேசியிருக்கார். அது பொது தளத்துலலாம் இருந்திருக்கு. இப்போ இந்த மாதிரியான ஒரு தலைவர் வந்து சொல்கிற விஷயத்தை நம்ம அப்படியே எடுத்துக்கக்கூடாது. ஒரு சாமானியராக எப்படி பார்க்கணும்னா, ஒரு தலைவர் பேசுகிறாங்கன்னா அவங்க பேசுகிறது என்ன, அவங்க நடந்துக்கிறது என்ன, ரெண்டுத்தையும் வச்சு பார்க்கணும். பேசும்போது நான் அந்த நாட்டுக்காக உயிரையே கொடுக்குறேன், இந்த மக்களுக்காக வந்து நான் நிற்பேன், களத்தில் வந்து போராடுவேன்னு சொன்ன அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட ஒரு மகளும் இரண்டு மகனும் இருக்கிறதா ஆதாரபூர்வமான செய்திகள் இருக்குது. இந்த மகனுக்கு ஃப்ளோரிடாவில் ஒரு அமைதியான ஒரு மேன்ஷன் இருக்குது அமெரிக்காவில், அங்கே வசிக்கிறார். அப்போ போர்க்களத்தில் வந்து நிற்கிறேன்னு சொன்னது அவங்களோட சொல். அவங்க குடும்பம் வசதியாகவும் அமைதியாகவும் வாழ்கிறது அவங்களோட செயல். அப்போ மக்கள் வந்து சொல்லுக்கும் செயலுக்கும் இருக்கிற வேறுபாடை புரிஞ்சுக்க ஆரம்பித்தா யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்றது தானே விளங்கிடும்.
இல்லை, ஆனால் இந்த போர் நடக்கிறதுக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவுடைய பதவி காப்பாற்றிக்கிறதுக்குன்ற ஒரு அஜெண்டா இருக்கா?
அதுவும் இருக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த யூதர்களின் தேசத்தை விரிவடைய வைக்கணும் அப்படிங்கிறது வந்து, ஆமாம், அது வந்து இப்போ அவங்களோட இந்த மிஷனுக்கு பேரே வந்து ரைசிங் லயன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.
கிரேட்டர் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி.
அது என்ன கன்வே பண்ண விரும்புகிறாங்க மக்களுக்கு அப்படின்னு தெரியல. அப்போ அமெரிக்க ஆதரவு இருந்தாலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானை வந்து ஒரு மாதமோ 2 மாதமோ போரில் வீழ்த்த முடியும்னு இருந்தாலும் இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த அளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கொடூர தாக்குதலுக்கு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் உலக நாடுகள்கிட்டேருந்து அவங்களுக்கு வர பார்வை தான். மக்கள் தெரிவிக்கிற எதிர்ப்பை வந்து கொஞ்சம் கவனிக்கிறாங்க. அப்போ பெருவாரியான மக்கள் வந்து இது தப்பு அப்படின்னு குரலை உயர்த்தும் போது அவங்க ஒரு ஸ்டெப்பு பின்னாடி நிற்கிறாங்க. மித்தபடி அவங்களோட கொள்கைகளில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அவங்க வந்து அவங்களுடைய நேஷனல் பவுண்டரிஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறத ஒரு நேஷனல் அஜெண்டாவாக வச்சுருக்க கண்ட்ரி தான் அது.
ஓகே, இப்போது இஸ்ரேல் வந்து ஆரம்ப கட்டத்தில் நடத்திய தாக்குதலில் வந்து ஈரானில் வந்து அதிக அளவுக்கு சேதாரம் ஆயிருக்கு, பல உயிரிழப்புகளும் வந்திருக்கு. அவங்க நாடே வந்து அஃபிஷியலாக 935 பேர்கிட்ட இறந்து போனதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஈரான் நடத்திய அந்த தாக்குதல் அப்படின்றதே உலக அளவில் வந்து பெரிய ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது.
பேசவும் படலை.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவே வந்து சொல்லியே வந்து அடிச்சாங்கன்னும் போது இப்போ ஈரானினுடைய இந்த தாக்குதலை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒன்று இருந்தாலும் இங்கே என்ன காட்டப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஈரான் திருப்பி எதிர்த்தாக்குதல் இவ்வளவு உக்கிரமாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத மொதல் எதிர்பார்க்கல. அதுதான் என்னோட புரிதல். அந்த தாக்குதல் நடத்தினதுக்கப்புறம் அந்த செய்தியை கொண்டு போய் உலக அரங்கில் சேர்க்க விரும்பலை. ஏன்னா சமபலத்தோடு இருக்கிற 2 பேர் ஆயிட்டாங்க அப்படின்னா நியாயத்தை கொஞ்சம் தைரியமாக எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஈரான் இஸ்ரேல் கிட்டேருந்து பலகீனமாக இருக்குன்றதும் ஒரு காரணம். இவங்க வந்து கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, பலமாக இருக்கவங்களோட சேர்ந்து நம்ம இருந்துக்கிட்டால் வந்து நமக்கு ஏதாவது லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற சிந்தனையும், ஏன்னா இப்போ நம்ம ஃப்ரீ ட்ரேடில் இருக்கோம், உலக வர்த்தகத்தில் யாருக்கு என்ன லாபம்ன்றதை எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு பார்வை இருக்குது.
அது எல்லாத்தையும் தாண்டி சமபலம் பொருந்திய இரு நாடுகள் போர்க்களத்தில் நிற்குதுன்னு வரும்போது ஓரளவுக்கு நியாயம் பேச ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்டென்ஷனலாகவே வந்து எந்த மெசேஜ் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வேலை ஒன்று நடக்கிறதா நான் நம்புகிறேன்.
ஆனால் இப்போ இந்த ஈரானோட அட்டாக்குக்கு அப்புறமா தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸுக்கு ஒரு தலைமை தாங்கக்கூடிய இடத்துல ஈரான் வந்திருக்கா?
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஈரான் இன்னும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவு அடையல. அவங்களுடைய இன்ஃப்ளேஷன் அவங்க இன்னும் கண்ட்ரோல் பண்ணல. பணவீக்க விகிதம் வந்து எல்லையை மீறி தான் இருக்குது. அவங்களுடைய ஜிடிபி க்ரோத்துன்னு நம்ம மெஷர் பண்ணுற இப்போ இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் ஜிடிபி இல்லை வந்து பர் கேபிட்டா இதெல்லாம் வந்து கரெக்டாக அப்படின்னா அதுலேயுமே சில கேள்விகள் இருக்குது. அது வந்து உலக அரங்கில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகிட்டதுனால நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அந்த பெஞ்ச் மார்க்ஸே அவங்க இன்னும் மீட் பண்ணாதனால அவங்க இன்னுமே வந்து ஒரு வளர்ச்சி அடைகிற நாடாக தான் பார்க்கப்படுறாங்களே வழிய ஒரு வளர்ச்சி அடைஞ்ச நாடாக பார்க்கப்படல. அதனால ஒரு வார தலைமையேற்று நடத்தணும் அப்படின்னா அதில் வந்து பொருளாதாரம் ரொம்ப முக்கிய பொறுப்பு வகிக்குது. அந்த இடத்துக்கு ஈரான் நகர்ந்ததாக தெரியல. ஆனால் தன்னை தாக்குனா திருப்பி தாக்குற இடத்துக்கு நகர்ந்துட்டாங்கன்றதை அவங்க ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க.
ஆனால் அதே தாண்டி இப்போ ஈரான் வந்து இந்த அளவுக்கு தைரியமாக தாக்குதல் நடத்துறதுக்கு அந்த மக்களினுடைய ஆதரவும் பெரிய அளவுக்கு இருந்திருக்கு இல்லையா அந்த நாட்டுடைய கவர்மெண்ட்டுக்கு?
ஓகே, இதுக்கு நேரடியான பதில் இல்லை. ஏன்னா இதுக்கான ஆய்வு அறிக்கையோ இல்லை இதுக்கான ஒரு ஆதாரபூர்வமான செய்தியோ எதுவுமே இல்லை. எல்லாமே நம்ம வந்து பார்க்கறது தான். இதில் நான் என்னோடய புரிதலை சொல்கிறேன். மக்களில் ஒரு பகுதி மக்கள், அதாவது மன்னராட்சி முடிவுக்கு வந்து இந்த நிலங்கள் மக்களிடம் ஒப்படைக்கப்படுற அந்த பாலிசி வந்ததுக்கப்புறமா இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு மக்கள் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. இதில் இப்போ இருக்க தலைவர்களெல்லாமும் நியாயப்படுத்த முடியாது. இப்போ இருக்க தலைவருக்கு 3 மகன்கள் இருக்கிறதா அதிகாரப்பூர்வ செய்தி இருக்குது. அவங்க எல்லாரோட சொத்து மதிப்புமே பார்த்தா ஒரு $300 மில்லியன் 3 பில்லியன் வரைக்கும் சொல்கிறாங்க. அப்போ ஒரு தலைவர்னால் அவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னா, தன்னுடைய மக்களுக்காக களத்தில் நின்று தானும் தான் குடும்பமும் செத்தாலும் நான் களத்தில் நிற்பேன் அப்படிங்கிறவங்க, தங்கிட்ட இருக்கிறத எடுத்து மக்களுக்கு கொடுக்குறவங்க தான் தலைவராக இருக்க முடியுமோ ஒழிய, நான் உங்களுக்காக எல்லாமே செய்கிறேன் அப்படின்றவங்க வந்து எனக்கு ஏற்புடையதாக இல்லை. ஆனால் இது வந்து தண்ணீரை அடைஞ்சதுக்கப்புறம் சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனை. இன்றைக்கி வாழ்வா சாவான்னு போராடும் போது இந்த மக்களுக்காக உறுதியாக இருக்கிறதா அவரை நம்புகிறாங்க. ஒரு போராட்ட சூழ்நிலையில் இவர் நிற்கிறாரு, இவர் நம்மளை கைவிடலை, அமெரிக்காவுக்கு அடிப்பணியலை அப்படிங்கிற அடிப்படை புரிதலின் அடிப்படையில் மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா மக்கள் ஆதரவு இல்லாமல் இவ்வளோ தூரம் எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாது.
ஏன்னா இப்போ சமீபத்தில் தெஹரானில் நடந்த ஒரு பெரிய ரேலியில் கூட லட்சக்கணக்கான மக்கள்கள் வந்து பல கலந்துக்கிட்டாங்க. இதை தாண்டி எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர்லேருந்துலாம் வந்து மரியாதை செலுத்துறதுக்கெல்லாம் வராங்கன்னும் போது அப்போ அந்த முரண்பாடுகள் வந்து கொஞ்சம் குறைக்கப்பட்டதா இந்த தாக்குதல் மூலமா?
ஓகே, முரண்பாடுகள் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறத விட முரண்பாடுகள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூழ்நிலைக்கு இவர் இந்த தாக்குதலை முன்னெடுத்து செல்கிற அளவுக்கு ஒரு தகுதியான தலைவராக பார்க்கலாம் அப்படின்ற மக்களுடைய பார்வை இருக்குது. ஆனால் நாளைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் தகுதியான தலைவராங்கிறத மறு ஆய்வு செய்வாங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஓகே, இல்லை ஏன் கேட்குறேன்னா இப்போ ஒரு தனியார் ஊடகத்துக்கு வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து கொடுத்தாரு, ஈரானோட ஜேர்னலிஸ்ட். அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் நாட்டில் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் அப்புறமா பார்த்துக்கிறோம், ஆனால் இப்போ முதல்ல எங்கள் நாட்டில் வந்து இந்த பிரச்சனையை சந்திக்கிறது, இந்த பிரச்சனையை தலையிடறதுக்கு நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அதை தான் இப்போ நம்ம பேசணும் இல்லையா? இன்னைக்கு சூழ்நிலைக்கு இவர் தான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம் இப்போதைக்கு. ஆனால் இந்த பிரச்சனை தீர்ந்ததுக்கப்புறம் ஒன்று வரும். அப்போ வந்து மக்கள் வந்து மறுபடியும் சிந்திப்பாங்க. ஏன்னா போகிற எந்த மக்களுமே விரும்புறதில்லை, நமக்கே தெரியும். 1000 காரணங்கள் இருக்கலாம், தலைவர்கள் வேறு வேறு காரணங்கள் சொல்லலாம். பொதுமக்களுக்கு பாதிப்பு நேரடியாக வரும், தலைவர்களுக்கு நேரடியாக வராது. அவங்களோட குடும்பமும் அவங்களோட பொருளாதாரமும் சேஃபாக இருக்கும். அவங்க களத்தில் போய் நின்று யாருமே சாகிறதில்ல. இந்த மக்களுக்காக போராடுவேன்னு மேடையில் கையை தூக்குற எந்த தலைவரும் தானும் சாவறதில்லை, தான் குடும்பத்தை சேர்ந்த யாரும் போய் அதுக்கு உயிரை பலி கொடுக்கறதில்ல. சாமானிய மக்கள் பிழைப்புக்காக வேலைக்கு வரவங்க அந்த நாட்டு மேலே பற்று உள்ளவங்க அப்படின்னு அவங்களுக்கு இருக்கிற எல்லா காரணங்களையும் பயன்படுத்தி அவங்கள முன்னிறுத்தி தான் சாகடிக்கிறாங்க. அப்போனா மக்கள் வந்து இன்றைக்கி சூழ்நிலைக்கு வேறு வழி இல்லாமல் இதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். நாளைக்கு மறுபடியும் மறு ஆய்வு செஞ்சு தன்னிலைப்படுத்திப்பாங்க, எது நியாயமோ அதை சரி செஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம்.
ஓகே, இப்போ இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான இந்த பிரச்சனையில வந்து இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு உள்ளாகுது அப்படின்னு உடனே அமெரிக்கா வந்து நேரடியாக ஈரான் மேலே ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. இப்போ அமெரிக்காவினுடைய ரோல் என்ன? ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த எலெக்ஷன்ல சொல்லும் போதே ஒரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, போருன்ற ஒரு விஷயத்தையே வந்து இனி வந்து அமெரிக்கா எதுலையுமே பங்கெடுக்காது, America first, make America great, இதுதான் அவருடைய ஸ்லோகனாக இருந்துச்சு. பட் அவர் இந்த பிரச்சனையில தலையிடுறாருன்னு பொழுது இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்?
அவர் நாட்டு மக்களுக்கு ஒரு சத்தியமே கொடுத்துருந்தாரு. நான் வந்து அமெரிக்க டாலரை வந்து வேறு நாட்டுடைய நலனுக்காக செலவு பண்ண மாட்டேன்னு சொல்லியிருந்தார். இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ட்ரம்ப்பை விட இன்னும் அதிகமான அதிகாரம் உள்ள மையம் அமெரிக்காவில் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். அப்போனா அவர் ஒன்று சொல்கிறாரு, அதை தாண்டி ஒன்று அவர் செய்யற சூழ்நிலைக்கு அவர் உட்படுத்தப்படுறாரு அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இறுதியாக ஒரு கேள்வி என்ன, இப்போ இந்த வேர்ல்ட் பாலிடிக்ஸ் இதெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா, இதில் நம்ம ஊர் சாமானிய மக்களுக்கு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன சார்?
ரொம்ப இதுவும் முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ சாமானியனா நான் இந்தியாவில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடந்தால் எனக்கு என்ன அப்படிங்கிற பார்வையில் நம்ம இருக்க முடியாது. ஏன்னா நம்மெல்லாமும் நேரடியாக பாதிக்கப்படுவோம். அதில் இருக்கிற 1-2 காரணங்கள் நான் சொல்கிறேன், எப்படிலாம் நம்ம பாதிக்கப்படுவோம்னு சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இப்போ வர்த்தகம் வந்து பெருவாரியாக வந்து கப்பலில் தான் நடக்குது. வானூரில் நடக்கிற வர்த்தகமோ இல்லை ரோட்டில் நடக்கிற வர்த்தகமோ வெறும் ஒரு 20% கீழே தான் இருக்கும். அப்போ இந்த வர்த்தகத்தில் ஒரு ஐந்தாம் இடத்துல அதிகமாக வர்த்தகம் நடக்கிறதா ஒரு தகவல் வந்து எப்படின்னா, இந்த ஹோமோ ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கடல் வழி தளத்தின் மூலியமாக நடக்குது. அந்த கடல் வழி தளம் வந்து இந்த ஈரான் இஸ்ரேல் கான்ஃப்ளிக்டில் பாதிக்கப்படக்கூடிய இடத்துக்கு வருது, மெடிட்ரேனியன் ரீஜனில் வருது. அப்போ இந்த மாதிரி அந்த வர்த்தகம் தடைபடும் போது நேரடியாக பொருள்கள் தட்டுப்பாடு நமக்கு வரும், பொருள்கள் விலை உயர்வு வரும். நம்ம இப்போ ஈரானில் இந்த கீமியா டேட்ஸ் நம்ம பார்த்துருப்போம், நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். அதை அதிகமாக இம்போர்ட் பண்ணுற ஒரு நாடு நம்ம நாடு. ஈரான்லேருந்து அந்த பேரிச்சம்பழம் வருது. இதை மாதிரி நிறைய தாது பொருட்கள், அந்த உற்பத்தி செய்யக்கூடிய அந்த இரும்பு சாதனங்கள் சார்ந்த பொருட்கள், இதை மாதிரி நிறைய வந்து ஈரான்லேருந்து வருது. அதே மாதிரி இஸ்ரேல்லேருந்தும் வருது. இஸ்ரேல்லேருந்து நுண் அறிவியல் சார்ந்த தொழில்நுட்பம் சார்ந்த பொருட்கள் நிறைய வருது. அப்போ இந்த பொருட்கள்லாம் தடைபடும் போது நமக்கு ரெண்டு நடக்கும். ஒன்று, நம்மளோட பணவீக்க விகிதம் வந்து அதிகமாகும். நம்ம ஒரு பெரிய தேசம்ன்றதுனால வேற ஒரு இடத்துல கூட காசு கொடுத்து வாங்குவோம், நம்ம இதை நம்பி இருக்க மாட்டோம். பட் இருந்தாலும் ஒரு 0.5லேருந்து ஒரு 1% வரைக்கும் நமக்கு பாதிப்பு வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. பணவீக்க விகிதம் ஏறுறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வளர்ச்சி விகிதம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ரா மெட்டீரியல்ஸை வாங்கி இதுலேருந்து உற்பத்தி பண்ணுற பொருள்களுடைய உற்பத்தி பாதிக்கப்படும். அப்போ நம்மளுடைய ஜிடிபி க்ரோத்து கூட ஒரு 5% உள்ளே வந்துடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த போர் வந்து நீண்ட காலம் நடந்தது அப்படின்னா. அப்போ பணவீக்க விகிதமும் அதிகமாகி ஜிடிபியும் குறைஞ்சதுன்னா இருமுனை அழுத்தத்துக்கு உட்படுவோம். நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் வந்து நம்ம வீட்டு பட்ஜெட்டை போய் கணக்கெடுத்தோம்னா எப்படி வந்து கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஒரு விலைவாசி உயர்வை சந்திச்சோமோ அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் மாதிரி இதுக்கு பின்னாடி சில காரணங்கள் இருக்கும். விலைவாசி உயர்வை நம்ம தான் சந்திப்போம். அதனால ஒரு சாமானியனாக இதை ரொம்ப உற்று நோக்க வேண்டிய ஒரு முக்கியமான கடமை நமக்கு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து உலக அரசியலுக்கும் நம்ம உள்ளூர் அரசியல், நம்ம தெருவில் நடக்கிற அரசியலுக்கும் அளவுகோல் தான் மாறுபடும் ஒழிய வேற ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. இங்கே உழைச்சி சம்பாதிக்கிறவங்க ரொம்ப அதிகமான பேர். நம்ம தான் இந்த உலகத்தை நகர்த்தி கொண்டு போயிட்டுருக்கோம். அந்த உழைக்காமல் சம்பாதிக்கிற ஒரு செக்மெண்ட் இங்கே இருக்குது. அந்த அவங்க வந்து ஒரு குறைபாடு தான், உழைச்சி சம்பாதிக்க முடியாதவங்க. அவங்க வந்து மக்கள் பணத்துலேருந்து வாழ்க்கையை நடத்துகிறவங்க, அதுலேருந்து சொத்து சேர்க்குறவங்க. அப்போ நம்ம மக்கள் எப்படி கவனிக்கணும் அப்படின்னா, மக்கள் பணத்துலேருந்து தன்னுடைய குடும்பத்தை வந்து வளர்ச்சி அடைய வச்சுக்கிற ஒருத்தர் சொல்கிறத எந்த அளவுக்கு நம்ம கேட்கணும் அப்படிங்கிற புரிதலுக்கு மக்கள் வரணும். அப்போ நம்ம நேரடியாக பாதிக்கப்பட போகிற விஷயத்தில் என்னுடைய எதிர்ப்பை நான் எப்படி தெரிவிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அளவுகோலுக்கும் மக்கள் வரணும்.
நிச்சயமா Minnambalam நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கும் மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
ரொம்ப நன்றி.
Aachi Badam Drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.